ARASIYAL TODAY.
Madurai Veerakaliamman கோவில் பங்குனி திருவிழா 15,000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் பால்குடம், பறவை காவடி, தீர்க்காவடி எடுத்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். மதுரை ஜெய்ஹிந்திபுரத்தில் மிக பழமையான ஸ்ரீ வீரகாளியம்மன் கோவில் உள்ளது. இந்த கோவிலின் 73வது ஆண்டு பங்குனி உற்சவ விழா கொடியேற்றம் மார்ச் 21ஆம் தேதி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஏப்ரல் 4ஆம் தேதி காப்பு கட்டும் நிகழ்வும் அம்மனுக்கு தினமும் காலை மாலை சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இந்நிலையில் விழாவின் சிகர நிகழ்வாக இன்று காலை 5 மணி முதல் 15,000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் வைகை ஆற்றில் இருந்து தங்களது வேண்டுதல்களை நிறைவேற்றும் வகையில் ஜெய்ஹிந்த்புரம் வீரகாளியம்மன் கோவிலுக்கு அலகு குத்தியும் பால்குடம் எடுத்தும் வேல் குத்தியும் பறவை காவடி எடுத்தபடியும் வைகை ஆற்றில் இருந்து ஜெய்ஹிந்த்புரம் வரை ஊர்வலம் சென்றனர். இதில் 10,000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் பால்குடம் எடுத்தும், 5,000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் வேல் குத்தியபடியும், 50க்கும் மேற்பட்ட பக்தர்கள் 5 அடுக்கு 3 அடுக்கு என 50 அடி முதல் 30 அடி வரை பறவை காவடி, தேர்காவடி, பால்காவடி எடுத்தும் தங்களது நேர்த்திக் கடன்களை செலுத்தினார்கள். 15,000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு ஊர்வலமாக சென்றதால் மாநகர் சாலைகள் முழுவதிலும் திருவிழா கோலம் பூண்டது. இந்த விழாவினை தொடர்ந்து நாளை ஊர் பொங்கல், அக்னிச்சட்டி, முளைப்பாரி ஊர்வலமும் 14ஆம் தேதி திருவிளக்கு பூஜையும் நடைபெறுகிறது.
வழியை விடுங்க. ரெண்டு பக்கம் வழி. கனிஷ்கான நிற்கிறாங்க.